கையெல்லாம் பாத்தியா? கையெல்லாம் இருக்குது. தலைவர்
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Cheyyaru Payan YouTube channel. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இவன் நல்லா போனான், நான் எங்கேயும் பார்த்தேன்டா.
மக்களை போட்டு மாமன்னு மா மண்ணு மா மண்ணு.
வாழ்க வாழ்க.
டேய் பார்த்தாயா, வந்துட்டாரு.
ஏய் சொல்றா. ஆமாடா.
ஓடுறா மன்னர் கழுத்துல மாலை.
பயங்கரமா பண்ணான் இல்லையா?
எட்டு போய் சேர்த்துருப்பா கும்பலா.
டேய், அவன் எப்படி மாலை போட்டுருக்கான் உனக்கு?
ஏன்னா ஏழு ஓடுகிறான்.
எப்படி போட்டுருக்கான் பாரு.
பவுன் அடி போட்டு சாவுக்கு போற மாதிரி போடுற மாதிரி.
அதனால தான் அப்படி வாசிக்கிறாங்க மூதேவி.
டேய் எப்படிடா போறது மாலையா?
ஏய் ஐ கேட்கடா.
எட்டாவது ரைட்டா? ஐடி ஐடி மூஞ்சி
அறிவு தினந்தோறும் எனக்கு முன்பாக வரவேற்கக்கூடிய நீ இன்று காலதாமதம்.
சொல்லு அஜ்மா. ஆமா. ஏ இல்ல அஜ்மா, உனக்கு முன்ன வந்திருப்ப.
என்னடா காலதாமதம்?
இந்த ஊர்ல 10,000 கடன் குத்துக்கிற.
இந்த ஊர்ல நீ 10,000 கணக்கு கொடுத்தியா?
ஆமா உண்மைதான், 10,000 கடன் குத்துக்கிற.
இந்த ஊர்ல கொடுத்திருக்க?
இந்த ஊர்ல தான்.
இது என்ன ஊரு?
யாருக்கு தெரியும்?
ஏண்டா ஊரு என்னன்னே தெரியல, உனக்கு 10,000 கணக்கு கொடுத்திருக்க.
ஓ ஆமா எஜமா, நீ சொல்வியா?
இது என்ன ஊர் தெரியுமா? ஆமாண்டா ஆமாண்டா.
உண்மைவா? சத்தியமா நீ சொல்லிட்டுன்னு வச்சு இந்த ஊர் பேர அவுத்து போட்டு கோமன் தேடி இறங்கி ஓடிடுறேன்.
அவுத்து போட்டு ஓட போறியா?
ஆமா.
இது என்ன ஊர் தெரியுமா?
நான் சொல்லு.
இது நாவல் கிராமம்.
என்னடி இம்மா இங்கே பெருசா இருக்குதியா?
எது?
பேரு
ஏடா ஒரு 7 அடி வீடு இருக்குமா? டேய், ஒரு 7 அடி வீடு இருக்குமா?
ஏய்
பேரு ஏ
நான் மூதேவி, என்னடா கால தாமதம் கேட்டா அவுத்து போட்டு ஓடுவான், துணியாடு ஓடுவான். டேய்
இல்ல இந்த ஊர்ல 10,000 கடன் கொடுத்தல, அந்த வீட்டாண்ட போற கேட்கலான்ட்டு அவங்ககிட்ட ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்களா?
சரி, கடந்த கேட்க போனேன். ரெண்டு பேரும் தம்பியா?
ஆமா. சின்ன பேரு நீலூசு, பெரிய பேரு நாலூசு.
சின்ன பேரு நீலூசு, பெரிய பேரு நாலூசு.
ஆமா.
ஏண்டா இந்த கலியுகத்துல பேர் இப்படி அம்மா வைக்கிறாங்க?
ஏ கழுத்துல பேர் அப்படித்தான் வச்சுக்கிறாங்க.
சரி விடு, அவங்க எப்படி வச்சுக்கிட்டான்?
ஏ எதுமா நான் போற டைம் பார்த்து நீலூசு வெளியே போயிட்டா.
என்னாச்சு? நீ பணத்தை கேட்க போனா அந்த நேரத்தை நீலூசு வெளியே போயிட்டாரு.
வீட்டுல யாரு இருக்குது?
ஏண்டா நீலூசு வெளியே போயிட்டா வீட்டு இருப்பது நாலூசு.
ஏ
நீதான் பேசுங்க.
ஏய் அட பாவி,
அடா லூசு. ஐயா ஐயா ஐயா
ஏண்டா இவன் என்னவோ சொல்றான்னு பார்த்தா கொஞ்ச நேரத்துல இவன் வாயால என்னைய ஏன் என்ன லூசாக்கிட்டான் பாத்தியா?
ஐயா ஒத்துக்குனா
எஜமா விடு.
ஏய்
சரிங்க.
எஜமா தப்பா நினைக்காத. 10,000 கொடுத்தல, நான் கேட்கலான்னு வீட்டான போனேன்.
ஆமாண்டா. கேட்கலான்னு வீட்டுக்கு போனேன்.
நான் போற டைம் பார்த்து நீ வெளியே போயிட்டா.
நீ கேட்க நேரத்தை நீ சொல்லப்பட்டாரு வீட்டுக்கு போய் டேய் வேணாம், அடுத்ததுக்கு வா.
வீட்டுல யாரு இருக்குது? எஜமா, எவ்வளோ ஒரு மீன் தொட்டி ஒன்று வாங்கினேன்.
மீன் தொட்டி வாங்கியிருக்கியா?
ஆமா, ஏ உண்மைதான்.
நீ வாங்கியிருக்க. பிறகு என்னாச்சு?
10 மீன் விட்டு அதுல.
ஒரு மீன் தொட்டி வாங்கி 10 மீன் உள்ள விட்டுருக்க.
ஏ ஆமா, ஒரு மீன் செத்து போச்சு.
சரிடா.
மீன் எத்தனைக்குது?
ஏண்டா ஒரு மீன் தொட்டி வாங்கி 10 மீன் வாங்கி விட்டுருக்க, அதுல ஒண்ணு செத்து போச்சு, மீதி இருக்கிறது 9.
ஓ ஏ நான் உன் பேருக்காகல.
ஏண்டா என்ன பார்த்தா உனக்கு 9 மணி உனக்கு?
ஆடா 9 நானா சொன்னா
ஏண்டா
ஓ
அவன் சொல்றாங்க அப்படின்னு.
ஒரு மீன் தொட்டில 10 மீன் விட்டேன், அதுல ஒண்ணு செத்து போச்சு, மீதி இருக்கிறது 9ன்னு சொன்னா
ஆமா. ஏ கேட்டா என் தம்பி கூட கேட்டு சொல்லுவான் போய்.
தம்பி 10ல ஒண்ணு செத்து போச்சு, மீதி 9 தானடா.
அப்புறம் அவனவனு 9ன்றான்.
யாரு அவன் சொன்னா இல்ல?
ஏ அவன்
ஏய் ஏண்டா ஒரு மீன் தொட்டில 10 மீன் வாங்கி விட்டு ஒரு செத்து போச்சுன்னா மீதி 9 மீன் இருக்கு.
எஜமா தெரியுமா தெரியாத? ஓ கூட உனக்கு தெரியல கம்முரு.
உனக்கு தெரியுமா?
ஆ எனக்கு தெரியுமே.
சரி நீ சொல்லு.
மீதி 10 மீன் இருக்கா?
ஏண்டா
ஆமாடா.
வத்தா
ஆ
10 மீன் வாங்கி விட்டா ஒண்ணு செத்து போச்சு, மீதி 9 உனக்கு எப்படா 10 வந்தது?
ஏ செத்து போன மீன் தொட்டி உள்ளதான் இருக்குது.
செத்து போன மீன்.
தொட்டி உள்ளதான் இருக்குது.
டேய் உன்னை நான் என்ன நினைச்சிட்டேன், உனக்கு கூட இருக்குதுடா.
ஓ ஏ ஏ உள்ள வச்சுக்கிற மூளை.
என்னது? எங்க இருக்குது மூளை?
ஏ மூளை.
எங்கடா இருக்குது மூளை? எங்க இருக்குது மூளை? ஏய் சரி, என்ன காலதாமதம்?
இந்த நாட்டு மன்னர் எந்த பொருளை சொன்னாலும் பக்கத்துல லூ போட்டு சொல்லு.
ஏண்டா நீ எந்த பொருளை சொல்லினாலும் அப்படி நான் சொல்றேன்.
ஓ பக்கத்துல லூ போட்டு சொல்லு. ஏ கண்டிப்பா சொல்லுவேன்.
அப்படி சொல்லணும் என்ன பண்ண போற? கண்டிப்பா சொல்லுவேன்டா.
எஜமா நம்ம ஒரு பஞ்சு வச்சுப்போ.
அப்படியா?
ஆமா, அப்படி சொல்லலன்னு வச்சுக்க உன் மொண்டாட்டி எனக்கு குத்துடணும்.
என்ன பந்தயம்? ஏண்டா இவன் காட்டுற பொருட்கள்லாம் பக்கத்துல லூ போட்டு நான் சொல்லணுமா?
பொண்டாட்டியா?
அப்படி நான் சொல்லணும்னா என் பொண்டாட்டி நீ வச்சுக்கிட்டியா?
ஆ எனக்கு குத்துடணும் நீ.
கொடுத்தணும்.
ஆமா, என் மொண்டாட்டி நீ தள்ளிம்போ.
சரி அப்படி நான் சொல்லிட்டா? ஏய் உண்மையிலேயே சொல்றேன்டா, உங்ககிட்ட இந்த பந்தயம் போடுறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குதுடா.
ஏ உண்மைவா?
ஆமாண்டா ஆமாண்டா.
சத்தியமா? சரி ஆகட்டும்.
ஏங்க அவன் இருக்கிறதே 1.5 அடி, அவன் முன்னாடி எத்தனை அடி இருக்கும்?
அவன் பொண்டாட்டி பத்தி அப்புறம் பேசுறேன், இப்ப சொல்லு.
ஏ 3 அடி. ஏ எஜமா கையில் இருக்குது என்னது?
இது சாட்டை, சாட்டைலு.
அது பக்கத்துல லூ போட்ட. அப்ப இது அது பக்கத்துல லூ போட்ட.
இது பல்புடா, பல்புலு.
அப்ப இது அது பக்கத்துல லூ போட்ட.
அது மிருதங்கம், மிருதங்கலு.
அப்ப இது அது பக்கத்துல லூ போட்ட.
இது பெட்டி, பெட்டிலு.
அப்ப இரு
டேய் என்ன?
டேய், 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 டேய்.
டேய் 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 உள்ள வராங்க.
டேய் டேய் என்ன பண்றான் இவன்? டேய் என்னடா ஆச்சு?
இருடா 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 டேய் இருடா டேய் இருடா டேய்
மேஜிக் சூழலாம்.
டேய் என்னதுடா என்ன?
ஏம்மா இருடா.
எஜமா இது
ஏண்டா சின்ன பையன் ஏதோ கேக்குறான்னு விளையாட்டா பழுதிருக்கேன்.
ஓ ஏ ஓ ஆமா, இது பக்கத்துல லூ போட்ட.
ஏண்டா ஒரு நாட்டுக்கு மன்னன் நானு, இது பூன்னு எனக்கு தெரியாதா? இது பக்கத்துல லூப்பட்டா பூ. பாவி மூதேவி மூதேவி. ஏய் வாங்க. ஏண்டா எத்தனையோ பொருள் சொன்னேன், எல்லாத்துக்கும் லூ போட்டு நான் சொன்னேன்ல, ஒரு பூவை காட்டி இத பக்கத்துல லூ போட்டு சொல்ல சொல்றியே, அப்படி சொன்னா என்ன ஆகும் தெரியுமா?
ஏ என்ன
ஏய் இந்த அர்த்தங்களே மாறி போகுமாடா.
உன்னால முடியலன்னு சொல்லிடு.
என்னால மட்டும் இல்லடா, இங்க யாராலையும் முடியாத.
சரி விடு, நான் போய் மேல் வெட்டிக்கிறேன் விடு.
ஏய்
இல்ல உன்னால முடியலன்னு சொல்லிடு.
உன்னால முடியுமா?
ஆ என்னால முடியுமே.
சரி நீ சொல்லு.
இதுக்கு என்ன பேர் இது?
இதற்கு இன்னொரு பெயரா?
ஆமா, புஷ்பம்.
என்னடா பேர் இருக்கு? புஷ்பம்.
ஏ ஓ
டேய் அறிவு, பூவுக்கு புஷ்பம் என்பது மறுபெயர்.
ஆமா, அது பக்கத்துல லூ பண்ண, அதான் உனக்கு தெரியல.
ஏதோ நான் மறந்துட்டேன்டா. புஷ்பலு. ஏய் என்னடா காலதாமதம் கேட்டதுக்கு இத்தனை ஆட்டம்.
ஓ ஏ ஆமா.
மூஞ்சி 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 மூஞ்சி.
அட பாயிடே,
ஏய் என்னடா என்னடா என்னடா
அந்த பத்திரா பாய்,
ஐயோ அது போச்சாமே ஐயா, அது போச்சாமே.
ஏய் என்ன சொல்றான் இவன்?
ஆத்துச்சா
என்னடா போச்சு?
அந்த பத்திரா பாய்.
ஏய் என்னடா?
என் மொட்டாடி கூட பதில் சொல்றேன், என் மாமியாருக்கு சொல்ல முடியாது.
ஆ
ஏய் என்னடா பொண்டாட்டிக்கு பதில் சொல்லுவோம், மாமியார் சொல்ல முடியாதுன்றான் இவன்.
அவன் மாமியார் வச்சுன்னு இருப்பாங்க.
ஏய் மாமியார்.
ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல.
ஏய் என்ன போற தங்கச்சி?
ஐயோ என் பாதி மேலா போச்சு.
என் மாமியார் எப்ப சொல்லிச்சு, ரொம்ப தூரம் நேரத்துக்கு போற,
என்ன?
ஆ
பார்த்து போய் வரையாச்சு.
ஏய் உங்க மாமியார் கஷ்டப்படுற அளவுக்கு என்னடா போற தங்கச்சிங்க?
சொல்லிச்சா?
ஆத்திரிச்சுடா பாவி, அதான் தொட்டு தொட்டு பார்க்க வரேன்.
ஏய் என்னடா தங்கச்சி? ஏண்டா அந்த கசமலையத்தை தொட்டு பாக்குறாங்க?
ஆத்திரிச்சுடா பாவி.
ஏய் என்னடா தங்கச்சி?
நான் வெள்ளிய நகர், வெள்ளிய நகர்.
ஒரு வெள்ளி அண்ணாகர் இருந்து போச்சு, இதுக்கு இத்தனை ஆட்டம். எம்ம தங்கச்சி நீ
இல்ல கண்ணூரு, எங்க மாமியார் எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கோ ஏரி வேலைக்கு போய்.
என்னடா? எதுக்கு ஏழு வேலைக்கு போய் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க உங்க மாமியார்.
ஆமா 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 ஆமா, சரியான வேலை ஊத்துது அப்படியே.
உன் கண்ணில் தண்ணி வருது. டேய்
வாடா வாடா.
போறேன் போறேன் போறேன்.
அறிவு, நீ வாடா இங்க.
கம்யூனிட்டி மூஞ்சாச்சு பாரு. ஆ நீ சொல்றா. ஐயோ அவனு பேசிக்கணும் ஞாபகம் எல்லாம் மாத்தி சொல்றேங்க.
ஏய் வாங்க.
ஐயோ ஐயோ ஐயா.
சரி, அவன் சிறியவன், ஏதோ தவறு செஞ்சுட்டான்.
ஆமா. ஆஹா ஐயா எங்க கேக்குறீங்க?
நீ என்ன காலதாமதம்? உண்டு கேக்குறனா அப்படி சொல்லு.
ஐயா என் விஷயத்தியா? ஐயா தப்பா எடுத்துக்காதீங்க. உனக்கு முன்னாடியே வரணும், ஏன்டா வரலன்னு.
ஆமாண்டா.
ஐயா வந்துருப்ப ஐயா, வந்துருப்ப ஐயா.
என்னடா என்னடாச்சு? ஏய் அழாத. பாவி அனாதை பீட, என்ன பண்ற?
ஏன்னா ஐயா தப்பா எடுத்துக்காதீங்க, என்னுடைய மெமரி பவர் ஏத்துறேன்.
என்ன பவர் இதெல்லாம் வச்சுங்கிறியா நீ?
மெமரி பவர். ஆ ஆமாங்க உள்ளக்குது ஐயா, தப்பா எடுத்துக்காதீங்க ஐயா.
சரி ஆகட்டும் சொல்லு.
உனக்கு முன்னாடியே வரணும், ஏன்டா வரலன்னு வந்துருப்பாங்க.
சரிடா.
எஜமான முன்னாடி போய் நம்ம நிக்கிறோம்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து ஓட்டோட்டமா ஓட்டோட்டி வர்றேன்.
சொல்லிட்டு ஓடி வந்த.
ஐயா நான் பாதி தோலை வந்து பாரு, சரியான பசி எடுத்துக்கிச்சுங்க ஐயா.
பஸ் ஏத்துக்குச்சு.
ஐயா பசி மயக்கம் ஒண்ணும் முடியல ஐயா.
என்ன பண்ண?
பாக்கணும் பசி எங்க பசி கைமா போனேன் எப்படின்னு சொல்லிட்டு வர வயல பாக்குறேன். அற்புதமான ஒரு டீ கடை.
டீ கடை கடவுள பூந்துட்ட.
நேரா போன கடை உள்ள கடவுளை போனா தான் தேத்த சுட்ட சுட்ட வடை தட்டி வச்சுக்கிறாங்க ஐயா.
வடை.
ஐயா இந்த வடை பார்த்தோன்னு காசு வந்து போச்சுங்க.
ஆசை வந்துடுச்சு.
ரெண்டு வச்ச வடை, வடையில ஒரு ரெண்டு வடை எடுத்தேன்.
எடுத்த
எடுத்து பேப்பர்ல வச்சேங்க. ரெண்டு வடையில ஒரு வடை வாய் அப்படி புட்டு போட்டுக்கிட்டே வந்தான் ஐயா. ரெண்டு ஸ்டெப் எடுத்து வச்ச மாதிரி வயிற்று ஒரு மாதிரி கொட கொடா கொட கொடான்னு கலக்க ஆரம்பிச்சு போச்சு.
எடுத்து வச்ச. என்னடாச்சு?
வடை சாப்பிட்டு நேரம் சரியில்லை மாதிரி இருக்குது. வயிற்று கலர் அப்படியே குமுறுத்து குறுக்குறோம்.
பிறகு என்னாச்சு?
இதெல்லாம் பார்த்தா வேலை மாத்துறா. ஓட்டுக்கு முன்னாடி காலை கடை முடிச்சு போடலாம்னு சொல்லிட்டு திபு திபுன்னு ஓர வேலைக்காரன் தோப்பா.
காலக்கிரமம் முடிக்க
வேலைக்காரன் தோப்பா போயிட்டு என் பேண்ட் கைட்டான்னு கைட்டுனா ஐயா.
போயிட்ட.
எடுக்கு முன்னாடி அடிக்குது பொற பொறா பொற பொறான்னு போகுது.
என்னடா என்னடாச்சு உனக்கு?
ஐயா ஒரே பேஜி பேஜியா பேஜி பேஜி ஆகுது.
பிறகு
அதை திரும்பி பார்த்தா அதுல ஒரே மயிறு மயிரா மயிறு மயிரா.
ஏண்டா வேதி ஆயிடுச்சு. அது ஏன்னா திரும்பி பார்த்த நீ கழுதா?
எனக்கு ஒரே சந்தேகமாயி போச்சு. காத்தால வீட்டுல ஒண்ணுமே சாப்பிடலையே, இதெல்லாம் எப்படி மயிறு வந்திருக்கும், எப்படி ஐயா வந்திருக்கும்?
அதனால
அப்பதான் யோசிக்கிறேன், வர வர டீ கடையில வடை சாப்பிட்டுமே, அந்த வடைக்குள்ளத்தான் என்னமோ கொஞ்சம் நினைச்சுக்கின்னு திபு திபுன்னு வர டீ கடைக்கு.
என்னன்னு பிறகு டீ கடைக்கு போனேன்.
இவன் எப்படி வடை சொல்றான்னு பார்க்கணும்ல ஐயா. கடைக்கு போனா தாங்க தெரியா, அவன் ஒரே கையில வடை சுட்டுக்கிறான் ஐயா.
என்னது ஒரு கையில வடை சுட்டானா?
ஐயா எனக்கு அப்படியே ஆச்சரியமாயி போச்சு.
அது எப்படிடா? எப்படி?
என்னடா இது, வடை தட்டுறதுக்கு ரெண்டு கை ஒண்ணுமே, இவன் அப்புறம் ஒரு கை தட்டுறான்னு, ஒரு கையில வடை தட்டுறான்னு நினைச்சுக்கின்னு நான் ஒழிஞ்சுக்கிட்டு ஒழிஞ்சுக்கிட்டு போறேங்க ஐயா.
ரெண்டு கை வேணுமே. ஒளிஞ்சிட்டு போட்டேன்.
ஒரு ஓட்டம் ஐயா ஒழிஞ்சுட்டு பாக்குறேன் இந்த சமையல் செய்யற இடத்த.
பார்த்தேன்.
அப்பதான் தெரிஞ்சா இவனுக்கு பாவம் இந்த சோத்தாங்கை காணாம இருக்குது.
சோத்து கை இல்ல.
இந்த பீசாங்கை மட்டும் தாங்குது.
ஒரு கையை வச்சு வடை சொல்றானா?
உக்காந்து அதுல கை வாம இருக்குது, இவன் அதுல வடை சுட்டுக்கிறான் ஐயா.
பிறகு
சரி எப்படி நான் சுட்டோம், இவன் எப்படி சொல்றான் நம்ம பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் அப்படியே நிதானமா பாத்துனுக்கிறேன்.
பாத்திரம் என்ன பண்றான்?
இவன் என்ன பண்றான், முதல்ல மாவு கொட்டிக்கணும், ரெண்டாவது தண்ணி ஊத்திக்கணும், ஊத்திக்கணும் போட்டு நல்லா கலக்கும் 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 கலக்கலாம் குடிச்சுக்கணும்.
ஊத்திக்கணும். பிறகு
அடிடே இவன் கலக்கிட்டானே, இவன் வடை தட்டு போறான், ரெண்டு கை இல்லாம எப்படி தட்டுறான்னு சொல்லிட்டு நான் உத்து நோக்கி பாத்துனுக்குறேங்க.
எப்படி தட்ட போறான்? பாத்துட்டு இருக்க.
இவன் மாவு நல்லா கலக்கிட்டியா, அங்க பச்சுக்குன்னு அடிக்கிறாங்க சொய்யன் ஓடுறான், அங்க பச்சுக்குன்னு அடிக்கிறாங்க சொய்யன் ஓடுறான். இந்த அக்கள் அந்த மாதிரி வயிற்றுக்கு போய் ஒரே பேதி பேதி ஆகி அவஸ்தைப்பட்டு வந்துருக்கிறான்.
ஏண்டா என்னடா அரசவைக்கு காலதாமரை கேட்டா ஓமிட்டு நடந்தது உனக்கு சொல்ல வந்து கேட்டீங்க.
யாரும் கேட்கிறா?
டேய் அறிவே, உங்கள் கதையை விடுங்க, என்னோட கதைக்கு வாங்க.
விடுங்க, புறப்படுங்க போகலாம்.
எனக்கோ திருமணமாகி பல ஆண்டு
திருமணம் ஆகி
எதுமா இல்ல உன் பொண்டாட்டி தரேன்னிய, இல்ல பொண்டாட்டி தரேன்னிய.
என்னடா என் பொண்டாட்டி தருவேன்.
ஆமா ஆமா.
இப்ப அதுக்கு பொண்டாட்டி கேட்க வந்திருக்க. சரி வாங்க.
என்ன அக்கா வேணும்?
என் பொண்டாட்டி உனக்கு யார் சொல்லு?
அக்கா சரி விடு,
உங்க அக்கா வீட்டு மாதிரியா? டேய் பொண்டாட்டி கேட்க வந்து பொண்டாட்டியா போடா.
சரி விடு, ஆகட்டும்.
டேய் அறிவு,
ஏ
ஐயா ஐயா விடுங்க ஐயா.
உங்கள் கதையை விடுங்க, என்னுடைய கதைக்கு வாங்க.
ஆகட்டும்
எனக்கோ திருமணமாகி
ஏ
ஆகி சரிதான் ஐயா.
பல ஆண்டுகள் உருண்டோடி விட்டன. அப்படி இருந்தும் கனகவல்லி பெண்ணை மணந்து எத்தனையோ செல்வத்தை வாரி வாரி கொடுத்த அந்த ஆண்டவன் எனக்கென்று ஒரே ஒரு மனக்குறை.
மறந்தீர்கள். ஆண்டவன் என்ன கூறையா?
ஆமாண்டா, என்ன தெரியுமா அறிவு?
என்னங்க அது?
எனக்கு பின் அரசால அறிவு எத்தனையோ செல்வத்தை வாரி வாரி கொடுத்த ஆண்டவன் எனக்கு பின்பாக
எஜமா, ஆண்டவன்
ஏஹே
இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு மயிலை செலவு கொடுக்கவில்லையே என்ற குறையை தவிர
நாட்டை அளவதற்கு ஆஹா,
ஏ
ஆண்டவனை எனக்கு எவ்வித குறை வச்சது கிடையாது.
அப்படியா ஐயா?
அப்படி இருந்தும் என்னுடைய மனைவிக்கோ நான் குழந்தை,
ஐயா, அடடா,
ஏஹே ஏ
அவளோ எனக்கு குழந்தை.
ஐயா,
இருவரும் சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறோம்.
ஆகட்டங்க எஜமா.
இருந்தாலும் இந்த நல்ல நேரத்தில் என்னுடைய மனைவி கனகவல்லியை நான் பார்க்க வேண்டும்.
ஆஹா, அவ்வளவுதானே?
நான் அழைத்ததாக
ஆகட்டும், புறப்படுங்க பார்க்கலாம். சேத்துப்பட்டி செங்கல்பட்டு தூரம் போனோம்.
லைட்டு வச்சு.
சுராங்கனிக்க மாலு கனவா மாலு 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 கனவா.
மாலு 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 என்ன சொல்ற?
தப்பா எடுத்துக்காதம்மா, வாழைப்பழ தோலுன்னு சொன்னம்மா.
டேய், வாழைப்பழ தோலா?
ஏம்மா தவறா எடுத்துக்காதே. பழத்துல சத்துன்றதே கிடையாதான், தோலுல தான் வைட்டமின் ஓ இருக்குதான்.
டேய், வைட்டமின் எங்க எங்க போகுது?
ஓ வைட்டமின் பி கொடுக்குதுமா.
எங்கடா போகுது?
ஆடா வாழைப்பழ தோலுடா.
ஏய் மவனை மொட்டை மொட்டையா பேசுனேன்,
ஐயா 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 ஐயா,
ஐயோ,
என் மவனை பட்ட பட்டையா வீங்கிடு உனக்கு.
வாங்கி வாங்கி தான் நீங்க போயிடுது.
டேய், ஒரு பெண் கிட்ட எப்படி பேசணும், மரியாதை பேசணும் தெரியாத உனக்கு?
வந்துக்கிறார் மரியாதை
ஆண்டி வைக்கிறேன் உனக்கு வைக்கிறேன்.
ஆண்டி என்னத்த வைக்கிறேன்?
சாப்பிட்றா, ஓய் சாப்பிட்றா.
டேய்,
ஆமா, பிரியாணி போறாங்க, இங்க சாப்பிட்டுக்கிறேன்.
வந்தது வராதுக்குமா என்னத்த வைக்கிறேன்?
ஏய் டேய் டேய் ஏய் ஏய், உனக்கு கை கேட்டுமா வைக்கிறதுக்கா?
ஏய் எங்க வைக்கிறேன்?
நீ வைக்காத, நான் வைக்கிறேன். இங்க வணக்கத்தை சொன்னமா, ஆனா உனா சூத்த பிடிக்கிற.
ஏய்
சூட்சுமம் சூட்சுமம் சூட்சுமம். ஆமா,
டேய், அனுதினம் எனக்கு முன்பதாக வருவேன், இன்று ஏன் இவ்வளோ கால தாமதம்?
ஓ சொல்லுமா. ஆமா ஏமா, உனக்கு முன்ன ஒட்டாந்துருப்பேன் கம்முன்னு.
நீயா நீ ஓடியாருப்பா,
ஆமாடா.
ஏண்டா
ரொம்ப வேகமா ஓடியாருவியா?
ஓ
ஏண்டா லேட்டு? எதுக்குடா லேட்டு?
எல்லாருமே கேட்டுமே, ஒருத்தர் கூட கேள்வி பதில் சொல்ல
என்னடா கேள்வி? அப்படியாப்பட்ட கேள்வி கேட்டு பதில் சொல்லல.
யாரும். அதான் உனக்கு கேட்டு போல தான் ஓடாந்து.
ஏண்டா இந்த ஊர்ல யார்கிட்ட கேட்டியா அந்த கேள்விய?
ஓ ஆமா கேட்டமா, யாரும் சொல்ல.
என்னடா கேள்வி சொல்லலையா?
அதனால உனக்கு கேட்டு போல தான் ஓடாந்து.
என்ன கேள்வி சொல்லுடா.
பெண்களுக்கு பிடித்த பூ என்ன பூ?
பெண்களுக்கு பிடித்த பூவா?
என்னம்மா பூவ?
என்னடா மல்லிப்பூ, கனகாம்பரம், சாமந்தி, முல்லை, அது இதுன்னு எல்லாமே இருக்கும்.
ஏய் நிறைய பூ இருக்குதுடா.
ரோஜா கூட பிடிக்கும், சாமந்தி கூட பிடிக்கும், சம்பங்கி கூட பிடிக்கும், மல்லிப்பூ கூட பிடிக்கும், தாமரை கூட பிடிக்கும்.
ஏம்மா நீ இல்லம்மா, நீ என்கிட்ட நீ பேசு, உடம்பு எனக்கு ஒரு மாதிரி ஆகுது.
ஏன்? ஏய்,
இல்லம்மா, எங்க நின்னு பேசிய?
அப்படியா?
ஏ சொல்லுமா.
இந்த பூ எல்லாமே பிடிக்கும்டா.
ஏ கம்மியில் உனக்கு தெரியல, உனக்கு தெரியல, எனக்கு தெரியும்.
ஏன் ஏன்டா பூ வகைகள் எல்லாமே பிடிக்கும், அதை விட என்னடா பூ பிடிக்கும்?
ஓ, பெண்களுக்கு பிடித்த பூ அடுப்பு.
என்ன பூ? பாவி
ஓ, அடுப்பு.
என்ன பூ?
போன நீ
ஆமாடா, உண்மைடா.
நாட்டார் கட்டிக்கா எதுக்குடா போன?
ஆமாடா, 6 முட்டை வாங்கினேன்.
6 முட்டையா வாங்கின?
ஆமாடா, 2 வந்து போச்சு, 2 சமைச்சிட்டேன், 2 சாப்பிட்டேன்.
ஆட்டாங்க 2 உடஞ்சு போச்சு, 2 சமைச்சிட்டு.
மீதி எத்தனை இருக்குது?
ஏண்டா நாட்டார் கடைக்கு போனேன், 6 முட்டை வாங்கினேன், 2 முட்டை உடைஞ்சிருச்சு, 2 முட்டை சமைச்சிட்டேன், 2 முட்டை சாப்பிட்டேன்.
ஓ, ஏ ஆமா, வந்துச்சு, சமைச்சிட்டேன், சாப்பிட்டேன்.
அதுல மீதி எங்கடா இருக்கு முட்டை? அதான் 6 முட்டை போயிடுச்சுல.
ஏய் மொட்டை எங்கடா இருக்குது முட்டை? முட்டையா முட்டை 6 முட்டை
போடுறா போல.
என்னடா
சாப்பிட்டு எங்கடா முட்டை? எங்கடா இருக்குது முட்டை?
ஆமா, மீதி 4 முட்டை இருக்கா?
ஏய், அது எப்படிடா இருக்கு 4 முட்டை?
ஓ, ஏம்மா 6 முட்டை வாங்கினல, 2 வஞ்சி போச்சு, வஞ்சி போன முட்டை எடுத்து போய் சமைச்சுனேன்.
ஆமா, 2 உடைஞ்சிருச்சு,
சமைச்ச முட்டை 2 சாப்பிட்டேன். மீதி எத்தனைக்குது?
4
4 முட்டை இருக்குதுடா.
அதாண்டி சொன்ன தேடியா.
ஏய் எப்படியா?
ஏம்மா தப்பா நினைக்காத, தேவருக்கெல்லாம் அடியார்.
ஓ அப்படியா?
ஆமா.
ஏய், பேசிக் கொண்டிருந்தா நேரம் போவதே தெரியாது.
ஓ, ஆமா,
என்னுடைய கணவரை பார்க்கணும், ஓடி வாடா.
அப்படியே ஆகட்டும்.
ஓடியா போலாம், ஓடியா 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 ஓடியா.
மலர் தூவி பணிந்தேனே எங்கள் மடி மீது விளையாடும். மலர் தூவி பணிந்தேனே,
என்னடா பண்றான்?
நீதானே
அவன் சைடுல கூப்பிடுறான் பாரு அவன் அவங்கள.
நீ
ஆமா, நாக்க பாடுறான் பாரு ஆளு.
யாரா அவன் சாமி அவன் நாக்கு
உங்கள் ஆசை மனைவி அன்பு மனைவி கனகவல்லியை வாழ்த்துங்கள் அத்தான்.
கணவல்லி, நீ இன்று போல் என்றும் நலமாக வாழ வேண்டும்.
என்னங்க? அப்படியா?
கணவல்லி, உன்னை நான் எதற்காக தெரியுமா?
என்னங்க? எதற்காகங்க?
நமக்கோ திருமணம் ஆகி இருந்தாலும் இந்த திருமண நாளை வெகு விமர்ச கொண்டாட வேண்டும்.
திருமணம் உண்மைதாங்க. இருந்தாலும் நாளை அப்படியா?
அத்தனை ஏற்பாடு செய்து கண்டுபிடிக்க வேண்டும். ஓடிவா.
யாருவா? என்ன ஒன்பது என்ன பண்ண? அதான் தனி ரூம் இதா? அவன் கையெல்லாம் பாத்தியா? கையெல்லாம் இருக்குது. தலைவர் சென்று
ஆளு மூஞ்சி பாரு எப்படி இருக்குது. டேய்
சொல்லுங்க.
டேய் அறிவு, நான் என்ன சொன்னேன்?
ஓ, என்ன சொன்ன?
பெண்களை நாட்டியம் ஆட சொன்னேன்.
ஆமா,
அதை விட்டுட்டு தண்ணியில வந்த தாவுக்கிற மாதிரி இந்த பக்கம் அந்த பக்கம் என்னடாச்சு?
எதுமா ஆனது பரதநாட்டியம், நான் நம்பர் வராத நாட்டியம், நானது வராத நாட்டியம்.
அவர்கள் ஆடியது பரதநாட்டியம். டேய், வராத நாட்டியம் வேண்டாம், வந்த நாட்டியமே ஆடலுடன் பாடல் ஏற்பாடு செய்தா.
ஓ, அப்படியே ஆட்டம். வழியே.
வாழ்த்துக்கள் மகாராஜா, வாழ்த்துக்கள் மகாராஜா.
வாழ்க.
வளர்க உன்னுடைய கலை.
வணக்கம் மாமா.
வணக்கம்மா. ஏய் என்னடா டேய், ஏய் திருட்டு போந்த. ஏய் பின்னாடி போடா உள்ள. எம்மா தூரம் லைட்டா போட்டு போய். டேய் மூஞ்சி என்னதா? டேய் மூஞ்சி மேல இருக்குது, கீ கிடையாது.
மரியாதைடா, மரியாதை.
மரியாதை மரியாதை.
வயசுல என்னோட பெரியவல்ல நீ.
ரச்சே வாங்க.
சொல்லுடா மாமானு.
என்னன்னு கூப்பிட்ட? ஆ மாமானு கூப்பிட்டு ஆபாது எனக்கு.
ஏன் எதனால?
அண்ணானு கூப்பிடு.
ஏன் மறுநாள என்னது தெரியாது?
மாமா நான் மறுநாளைக்கு மறுநாளா? ஆனா எனக்கு தெரியாதா?
சின்ன பொண்ணுடா.
ரொம்ப சின்ன பொண்ணு தான் நீ. வா ஏமா அது பார், மாமா கதை அப்புறமா பார்க்கலாம்.
உண்மைதானே? சொல்லுடா. சரி, எதற்காக?
உனக்கு கூப்பிட்டு இருக்கிறேன். இப்படி முணுத்தி காட்டுறேன்.
என்ன முழுத்தியோ?
ஆடல் பாடல் அபிநயம்.
அப்படியா? நாங்கள் ஆடி நீங்க என்ன கொடுப்பீங்க?
நான் புள்ள கொடுப்பேன். பணத்தை புள்ள கொடுப்பேன்பா. நீ வேற தப்பா தப்பா நினைச்சுக்க.
பணம் போட்டியா?
ஆ
அப்படியா கிட்டோம். ஓடிவா.
இடுப்பில் சொருகிறேன், உதட்டை கடித்து நீதான் என்ன உசுப்பி ஏற்றுறேன்.
மனச மயக்கி நீதான்.
நைட்டை மாற்றி மாற்றி பார்க்குறான் பாத்தியா? இல்ல.
நீதான் என்ன எதுக்கு பாக்குற? இருக்கிற போதும் என்ன உரசி பேச.
அம்மா குண்டே மல்லி அழை இப்போ தூக்குடி, அழகா கிட்டே வந்தா மூடி ஏத்துடி, என்ன உசுப்பை ஏத்துறே.
ஒருவேளை அவன் ஒய்ஃபா இருக்கணும்னு நினைச்சான். வெளியே தான் வந்திருப்பான். ஏன்னா அவன் தான் உள்ள போய் எல்லாரும் பார்த்துக்கிறான். எனக்கு தெரிஞ்சு அதான் நினைக்கிறேன். பார்த்து பழகிக்கிறாரு.
வெரி நைஸ். அருமையாக்கி வள பாப்பா ஐயா.
வாழ்த்துக்கள் மகாராஜா.
வாழ்க வாழ்க.
டேய் அண்ணா வணக்கம்டா.
ஏ அண்ணா, ரொம்ப மரியாதை அண்ணனுக்கு.
என்னடா அவ்வளவு மரியாதை உனக்கு? ரொம்ப மரியாதை போல.
வணக்கம்மா.
ஆமா, என்ன அழைத்த நோக்கம் என்ன?
சாப்பிட்டு தூங்குறதுக்கு.
அப்படியா? எனக்கும் ரொம்ப பசியா இருக்கு. நம்ம
கிளம்பு. வா.
என்னடா ஏது இருக்குடா?
அதுக்கு வர வச்சுக்கிறாங்க. அதுக்கு மேடை கட்டி லைட் போட்டு விட்டு வச்சுக்கிறாங்க. ஆளு மூஞ்சி பாரு எப்படி இருக்குது.
டேய் தெளிவு தெளிவா சொல்லுடா.
எது கூப்பிட்டு இருக்கிறோம்?
ஆ எதுக்குடா?
அழகா ஆடலாம், அழகா பாடுறோம்.
அப்படியா?
ஆடுற பாடல் அகட்டும்.
அப்படியா ஆகட்டும்.
ஒட்டியா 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 ஒட்டியா.
கேட்டேலா இங்கே அதை பார்த்தேலா அங்கே, எதையோ நினைச்சேன் அதையே நினைச்சேன் நான். ஆம்பளையா மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காரியே எதுக்கு இருக்கேன்.
வாங்கோண்ணா, அடி வாங்கோண்ணா. அத பார்த்தேல இங்க எதையோ நினைச்சேன், அதையே நினைச்சேன் நான். ஆம்பளையா மனசு போல நினைப்பேன், இந்த ஆத்துக்காரியா எதுக்கு இருக்கு? வாங்கோண்ணா, அட வாங்கோண்ணா.
பொட்டு மட்டும் வச்சுக்கிற தாலி காணும். கருப்பு இருக்கு. கையிலே தாலி.
பார்த்தேல.